ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்க்கலாங்களா? தேங்காய் சாதம் தாங்க. தேங்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னா, கடாயில் எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கோங்க. தாளிச்சிட்டு தேங்காய் வந்து துருவி வச்சுக்கோங்க. தேங்காய் துருவி வச்சுட்டு அதை அது வந்து கடலைப்பருப்பு வந்து பொன்னிறமாக பொரிஞ்சதுக்கப்புறம் துருவி வச்சுருக்க தேங்காய் போட்டு உப்பு போட்டுட்டிங்கன்னா, வடித்து வச்ச சாதத்தை, சூடான சாதத்தை கலரிட்டிங்கன்னா தேங்காய் சாதம் ரெடி ஆகிடுங்க. இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல் தாங்க செஞ்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வறுவல் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குங்க, ரெசிபி வேணால் பார்த்துக்கோங்க. இதையும் ஷார்ட்டாக எப்படி செய்யுதுன்னு சொல்லிடுறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டுட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிற உருளைக்கிழங்கு வந்து அப்படியே போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஸ்பைசஸ் பார்த்திங்கன்னா வெறும் சால்ட்டும் அதுக்கப்புறம் வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் தாங்க போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரையும் கலந்து விட்டுட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆகிடுங்க. தண்ணியெலாம் இதுக்கு ஊற்ற தேவையில்லைங்க. நான் தண்ணியெலாம் எதுவும் ஊற்றல. ஒரு தடவை நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.